Praise the Lord. 23வது உபவாச நாளில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா 55வது அதிகாரம் 8வது வசனத்துல, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனாகிய கர்த்தர் நம்மை குறித்து வைத்திருக்கிற நினைவுகள், நமக்காக செய்ய போகின்ற நன்மையான காரியங்கள், அவைகள் மேன்மையானவைகள், உயர்ந்தவைகள். மீகா 4வது அதிகாரம் 4வது வசனத்துல, அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும் தன் தன் அத்தி மரத்தின் நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான், சேனைகளுடைய கர்த்தரின் வாய் இதை சொல்லிற்று. இந்த திராட்சை செடியின் நிழலில், இந்த அத்தி மரத்தின் நிழலில், அந்த திராட்சை செடியில கனி உண்டாகும், இந்த அத்தி மரத்துல கனி உண்டாகும். இந்த திராட்சை பழம் பார்த்தீங்கன்னா கருவை போல அடையாளம் கொண்டது. இந்த அத்தி பழம் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையை போல அடையாளம் கொண்டது. உங்க கர்ப்பப்பையில உங்க கர்ப்பத்தின் கனியை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார் இயேசு. மீகா 2வது அதிகாரம் 7வது வசனத்துல, யாக்கோபு வம்சம் என்று பெயர் பெற்றவர்களே, கர்த்தரின் ஆவி குறுகி இருக்கிறதோ, அவருடைய கிரியைகள் இவைகள் தானோ, செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தைகள் நன்மை செய்யாதோ. கர்த்தருடைய வார்த்தை நிச்சயமா உங்களுக்கு நன்மை செய்யும். உங்க பேரே யாக்கோபின் வம்சமா. மீகா 2வது அதிகாரம் 12வது வசனத்துல, யாக்கோபின் ஜனங்களே, உங்களை எல்லோரையும் நான் நிச்சயமாய் கூட்டுவேன், இஸ்ரவேல் மீதியான அந்த ஜனங்களை நிச்சயமாய் சேர்ப்பேன், போஸ்ராவின் ஆடுகளை போல அவர்களை ஏக கூட்டமாக்குவேன். போஸ்ராவின் ஆடு, இஸ்ரவேல் தேசத்துல வாழ்ந்த தாபரித்த அந்த ஆட்டு கூட்டம் வந்த அது எப்படி பலுகி பெருகினது, அதே போல உங்களை ஏக கூட்டமாக்குவாராம். அந்த மந்தைக்கு சமானமாய் ஜன திரளினால இரைச்சல் உண்டாகுமா? உங்க வீட்டுல பிள்ளைகளுடைய இரைச்சல் உண்டாகுமா? மீகா 2:13 தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பதாக நடந்து போகிறார். உங்க கர்ப்பப்பையில, ஃபிலோப்பியன் டியூப்ல எந்த தடைகள் இருந்தாலும், குடும்பத்துல பிள்ளைகள் வாழ்க்கையில எந்த தடைகள் இருந்தாலும் தடைகளை நீக்கி போட்டு உங்க முன்பதாக அவர் கடந்து சென்று உங்களை ஆசீர்வாதத்துக்குள்ள நன்மைக்குள்ள அவர் நடத்துவார். இந்த வசனங்கள் அறிக்கை செய்து ஜெபிங்க, ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. Thank you. God bless you.